கவனிங்க, யாத்ராம் புஸ்தகத்துல அவங்க பதினாறாம் அதிகாரத்துக்கு அப்புறம் பதினாறு இருபத்தி மூணுல இருந்து இருபத்தஞ்சு பாத்தீங்கன்னா, அவர்களை தேவன் எகிப்திலிருந்து கொண்டு வருகிறார். அங்க ஒரு ஆடு அடிக்கப்படுகிறது, அந்த ரத்தம் பூச, அதுவும் இயேசுவை குறிக்கக்கூடியது. ஏன்னா நம்முடைய பஸ்காவை கிறிஸ்து நமக்காக மரித்தார். அதை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா இந்த வசனம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா, இவர்கள் வரும்போது அங்கே மாறா என்கிற ஒரு இடம் இருந்துச்சு. அங்க தண்ணியை போய் குடிச்சு பார்த்தா ஒரே கசப்பு, பிச்சை பிச்சு, அந்த ஒரே கசப்பா இருந்துச்சு. அந்த கசப்பை தண்ணி மக்கள் குடிக்க முடியல. ஏன்னா மோசேக்கு விரோதமாக என்ன பண்றாங்க, முறுமுறுக்கிறாங்க. இந்த மோசே என்ன பண்றான்னா போய் பார்த்து, ஆண்டவரே என்ன இப்படி இருக்கே அப்படின்னு கேட்டா அவர் சொல்றாரு, ஒரு மரத்தை காண்பித்தார். கசப்பான வாழ்க்கை, உனக்கு வாழ்க்கை கசப்பா இருக்கா? பல கேள்வியோட உட்கார்ந்துருக்கிறியா? உனக்கு ஆண்டவர் சொல்ற ஒரே பதில் சிலுவை மரணம் தான். பாருங்க, யாராலையும் மாற்ற முடியாதுங்க. கசப்பை யாராலையும் மாற்ற முடியாது. ஒரு பெண் இருந்தா, அவளுக்கு இருபத்தி ஐந்து வயசு, அவ போலீஸ்ல ஒரு பதவியில இருந்தா. அவளுக்கு ஒரு மாசம் தூங்க முடியல. ஒரு ஊழியக்காரன் கூட்டு வந்தாரு. நான் அந்த வீட்டில் ஒரு வீட்டில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த பிள்ளையை கூட்டு வந்தாங்க. அவ பயங்கர கசப்புள்ளவளா இருந்தா. அவளால மன்னிக்க முடியல, அவளால ஒரு மாசம் தூங்க முடியல. இப் பயங்கரமான மன அழுத்தம். அவங்க, நான் சொன்னேன், உங்க அம்மாவை நீங்க மன்னிச்சிட்டீங்கன்னா நீங்க சுகமாயிருவீங்க என்ன. அவங்க அம்மாவுக்கும் இவங்களுக்கும் பலவிதமான பிரச்சனை இருந்திருக்கு, எனக்கு தெரியாது இதெல்லாம். இங்கேயும் வந்து சொல்லிட்டியான்னு அந்த ஊழியக்காரன் ஒரு அறை கொடுத்தா பாருங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டு, அவங்க அக்கா தம்பின்ற மாதிரி ஒரு பழக்கம். அவங்க வெளியே போயிட்டாங்க, ஜெபம் பண்ணவே இல்லை. ஏன்னா என்னால் மன்னிக்க முடியாதுன்னு சொல்லிட்டா வெளியே போயிட்டா. பக்கத்தில் ஒரு இப்படி போயிட்டாங்களேண்ணா, அதெல்லாம் இல்லை, ஆண்டவர் கிரியை செய்து கொண்டிருக்கார், நான் ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த சிஸ்டர் வந்தாங்க. ஆ நான் மன்னிக்கிறேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், தேவன் கிறிஸ்துவுக்குள் உன்னை மன்னித்தது போல நீ மன்னிக்கணும். உன் கசப்பான வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரே இடம் சிலுவை மட்டும்தான், வேற எங்கேயுமே இல்லைன்னு வந்து சரி மன்னிப்பு அறிக்கையெல்லாம் பண்ண வச்சு ஜெபம் பண்ண பண்ண வச்சு தலை மேல கையை வச்சு இயேசுவின் நாமத்தினால இந்த மன்னிக்க முடியாத ஆவியே அசுத்தாவியே வெளியே போ அப்படின்னு பாருங்க. அந்த ஒரு இருபத்தஞ்சு வயசு இருக்கும், கீழே விழுந்துட்டான். கீழே விழுந்து கிடந்தா கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் அன்னி பாஷை போய் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த புள்ள அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சிரிச்சா அவ சொல்றா, இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமும் இப்படிப்பட்ட விடுதலையும் கிடைக்கும் என்றால் நான் ஏற்கனவே மன்னிச்சிருப்பேனே. ஏன்னா மன்னிப்பு என்பது வெளியே அல்ல, மாற்றம் என்பது வெளியே அல்ல, அது சிலுவைக்கு முன்னால் தான் நடக்கிறது. எந்த பாவியும் மன்னிக்க முடியுங்க.
ஆஸ்திரேலியால இருந்து ஒரு குடும்பம் வந்துச்சு. தான் சொந்த பிள்ளைகளை ரெண்டு பேரும் கொன்னாங்க, தன் கணவனை கொன்னாங்க. ஆனா அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லுச்சு? மன்னிக்கிறேன்னு சொல்லுச்சு. எப்படி மன்னிக்கிறேன்னு சொல்ல முடியும்? என்னுடைய தேவன் எனக்கு சொல்லி கொடுத்திருக்காரு, என் பாவத்தை அவர் மன்னிச்சிருக்காரு, அதனால மன்னிக்கிறேன். என்ன சொல்றேன்னா, மன்னிக்கிற இருதயம் எங்கே வரும் தெரியுமா? சிலுவையில தான் வரும். அதனால பழைய ஏற்பாட்டுல சிலுவை இருக்கிறது. அந்த மரத்தை காமித்த உடனே மரத்தை பார்த்தான், அந்த மரத்தை கொண்டு வந்து அந்த தண்ணியில போட்டான், தண்ணியை குடிச்சாங்க. நான் என்ன சொல்றேன், இயேசு என்கிற ஒரு சிலுவை உன்னோட வாழ்க்கையில வந்துருச்சுன்னா நீ எல்லாருக்கும் ஆசீர்வாதமா இருப்ப, ஒருத்தருக்கும் கசப்பாவே இருக்க மாட்டேன். அதனாலதான் யாக்கோபு சொல்லும் போது சொல்றாரு, தித்திப்பான தண்ணீரும் கசப்பான தண்ணீரும் ஒரே ஊற்றிலிருந்து வராது. அப்ப இயேசு என்கிற ஒருத்தர் உங்களுக்குள்ள வந்திருந்தார் என்றால் நீங்க எல்லாரையும் மன்னிக்க முடியும். மன்னிக்க முடியாத பாவம் ஒன்றுமே இல்லவே இல்லை.